இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, kumbakonam த்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் இருக்குது.
அதையும் அப்படியே வீடியோ எடுப்போம். பசங்க பாட்டம் போடுவாங்க.
அதுதான் உப்பிலியப்பன் கோவில், பெருமாள் கோவில்.
இது என்ன கும்பாபிஷேகமா?
அந்த கோவிலில் தான் நான் இருக்கேன். அந்த கோவில் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து கும்பாபிஷேகம் வருது. அதாவது இந்த வீடியோ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து இந்த வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் பேசுகிறது. இந்த கும்பாபிஷேகம் வந்து போன வருஷமே முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்தது. இப்போ வாங்க கோவிலுக்குள்ளே போயிட்டு உள்ள கோவில் அந்த கும்பாபிஷேகம் ஏற்பாடெலாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பட் இப்போ அந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடமே வந்து நல்லா சுத்தமாக தான் இருந்துச்சு. எங்கேயுமே வந்து குப்பைகள் எதுவுமே இல்லை. நல்லா நீட்டாக நல்லா க்ளீனாக இருந்தது. ஒருவேளை பெருமாள் கோயில் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து சுத்தமாக வச்சுருக்காங்களோ என்னமோ சரியாக தெரியல. இப்போ ஏத்தாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை வந்து விற்றுது. அந்த துளசி மாலை வந்து நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக துளசி மாலை வந்து நீங்கள் வாங்கிட்டு போவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் டேட்டு அந்த டைம்லாம் வந்து நல்லா தெளிவாக வந்து ஒரு பேனரில் வச்சு உள்ளே வரக்கூடிய அந்த பக்தர்களுக்கு தெரியும்படி வச்சுருக்காங்க. நான் வாங்கிட்டு வந்த அந்த துளசி மாலையை வந்து உள்ளே சாமிகிட்ட கொடுத்தாச்சு, அதாவது பூசாரிகிட்ட கொடுத்தாச்சு. பூசாரி வந்து சாமிக்கு சாத்திட்டாங்க. அந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, பட் வந்து நானே அந்த நாகரிகம் புரிஞ்சுக்கிட்டு வீடியோ எடுக்கலை. பொதுவாகவே நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே வந்து இது மாதிரி ஒரு குளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம காலை நினச்சிட்டு தான் வந்து சாமியை கும்பிடணும். ஸோ ஒரு சின்ன சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். இங்கே கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றிருக்காங்க. பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பெருமாளுடைய சிலை இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா டியூப்லாம் அங்கங்கே குறுக்கு குறுக்க கிடக்கு. கருடனுடைய சிலை இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு குளம் இருக்குது. குளமும் வந்து நல்லா சூப்பராகவே வந்து நீட்டாக இருக்குது. குளத்தை பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு சாக்கு பை மட்டும் இங்கே கீழே கிடக்கு. எனக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு யானை இருக்குது. நம்ம வந்து அந்த யானையை அடுத்து பார்க்கலாம். சிம்பிளாக சொல்லணும்னா கோவில் ஃபுல்லாகவே வந்து நீட்டாக தான் நண்பா இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கே எங்கேயுமே வந்து இந்த பேப்பரை கசக்கி போடுற அந்த குப்பையெல்லாம் எதுவுமே இல்லை. பட் அங்கே வரவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு தான் எப்பவுமே இருக்காங்க. அவங்களுடைய கடமையை வந்து அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மி தான். இப்போ நம்ம அந்த யானைக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். இதே மாதிரி திருச்சியில் வந்து முருகன் கோவிலில் இதேமாதிரி ஒரு யானை வந்து இருந்துச்சு. அந்த யானைக்கு தலையில் முடியெல்லாம் இருந்தது. அந்த யானைக்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனால் அந்த யானை அப்போ தான் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு பிறகு. அதோட துதிக்கை ஃபுல்லாகவே எச்சா இருந்தது. அப்படியே தூக்கி என் தலையில் வச்சுட்டு
அந்த மகேச மகேச பெத்த கணேச கணேச எப்ப கணேச நீ ஆடு தமாஷா.
யானை வந்து இப்போ எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுது. நானும் கிட்ட போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தேன் பாருங்க. இப்போ என்கிட்ட தான் வருது. செல்லை பிடுங்க பார்த்தது. நல்ல வேளை நான் செல்லை கொடுத்துட்டு வந்துட்டேன். நல்ல வேளை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேன். செல்லை இப்போ நான் திருப்பி வாங்கிக்கிட்டேன். ஆனால் இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இந்த யானையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீனாக சுத்தமாக வச்சுருக்காங்க. நல்லா குளிப்பாட்டி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நிறைய பேர் அங்கே ஆசீர்வாதம் பண்ண வந்து பயந்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த யானை நல்ல யானையாக தான் இருக்குது. அதோட அந்த டான்ஸ்லேயே தெரியுது பாருங்கள், நல்லா ஹாப்பியாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது. இது நான் வந்து காரைக்கால் போனப்போ அங்கே சனீஸ்வரன் கோயிலில் ஒரு யானை இருந்துச்சு. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டெரராக இருந்தது. இப்போ இந்த குழந்தைலாம் போய் ஆசீர்வாதம் வாங்குது பாருங்கள்.
இந்த இடம், அந்த இயற்கை, அந்த குளம் எல்லாத்தையுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து மணி பன்னெண்டு முப்பது ஆகுது. இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன்லாம் இருந்துச்சு. இந்த கொய் ஃபிஷ்ஷு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மீன்லாம் இந்த குளத்துல நான் பார்த்தா ஒயிட் கலர் இருந்துச்சு. ஆனால் அது கொய் ஃபிஷ்ஷான்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. பட் பார்க்க அது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்க அந்த சைஸுக்கு நல்லா பெருசாக இருந்தது. அது மட்டும் கிடையாது, அந்த மீனை சுற்றி மேலே வானத்தில் நல்லா பட்டப்புறாந்து கருடன்லாம் பறந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா அது கவரேஜுக்கு நல்லா தூரமாக தள்ளி இருக்குது. பட் அது அவ்வளோவா கேமராவில் பதிவாகாதுன்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். இங்கே வந்து ஒருத்தவங்க ஃபேமிலியோட ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கையில் வந்து ஒரு செடி வச்சுருந்தாங்க. அந்த செடி அந்த யானை பார்த்துட்டு பசிக்குது எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருந்துச்சு. பட் அவர் வந்து சாப்பாடெலாம் கொடுக்கல, ஆசீர்வாதம் மட்டும்தான் வாங்கிக்கிட்டாரு. அதாவது யானைக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்க, ஆசீர்வாதம் மட்டும் உங்களுக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அந்த யானை பார்க்குறதுக்கு நல்லா பசியாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அந்த பையன் எப்படி பயப்படுறான்னு பாருங்க, பார்க்க கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தது. யானை விட்டா அவன் வேட்டையை அவுத்து விட்ருவான். யானைக்கு சாப்பாடு கொடுங்க, அதான் நல்லது, ஆசீர்வாதம் மட்டும் வாங்காதீங்க. இது வந்து நான் சொல்லணும்னு தோணுச்சு தான் சொன்னேன். அந்த ஆண்டிலாம் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய கோவிலில் வந்து யானைகள்லாம் இருந்தது. உதாரணத்துக்கு சனீஸ்வரன் கோயிலில் ஒரு யானை இருந்துச்சு. அந்த யானையை வந்து வீடியோ எடுத்தேன். பட்டு அங்கே இருந்த அந்த யானை பாகன் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு சேஃப்டிக்காக தான். ஏன்னா திடீர்னு மதம் பிடிச்சி அவர் தூக்கி போட்டு மிதிச்சுட்டா என்ன பண்ணுறது, அதனால் ஒரு சேஃப்டி வேணான்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து ஆசீர்வாதம் வந்து எல்லாருமே வாங்கிட்டாங்க. இப்போ வந்து மக்கள் கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு உள்ளார கோவில்லாம் எப்படி இருக்குன்ட்டு போய் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெயிலுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, தரை நல்லா சூடாக இருக்குது. அதனால் இப்போ நான் ஓடுறேன் ஓடுறேன் ஓடிட்டேன், நல்ல வேளை வந்துட்டேன். அந்த இடம் உண்மையிலே ரொம்ப சூடாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பெயிண்டிங் டிசைன் வந்து அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்குது, ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. இதை வரைகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க நீங்களே வந்து பாருங்கள். இதில் சின்ன ஒரு பெயிண்டோட டாட் வந்து அந்த அளவுக்கு கஷ்டமான விஷயம். ஏன்னா அவங்க மேலே வரைகிறது எவ்வளோ கஷ்டமான விஷயன்ட்டு நீங்களே வந்து பாருங்கள். நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். பட் உங்களுக்கு வந்து புரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணி விடுங்க, பார்த்துக்கலாம். இந்த பெயிண்டிங் கீழேயே ஒரு சில விஷயங்கள்லாம் எழுதியிருக்காங்க, அதை நீங்கள் வந்து பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலை புராணம், இந்த வரலாறு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா அது வந்து எனக்கே சரியாக தெரியல. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா kumbakonam பக்கத்தில் உப்பிலியப்பன் கோவில். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட அது காமிச்சிரும். கும்பாபிஷேகம் வாரத்துக்கு முன்னாடி இவ்வளோ அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அப்புறமேல் பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு திருப்பியும் இந்த மாதிரி பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில கோவிலில் வந்து காசு ஒரு விஷயமா பார்க்குறது கிடையாது. அந்த பராமரிப்பு அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக அவங்க வந்து ஒரு கடமையாகவே அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க நம்ம வந்து பாராட்டியே ஆகணும்.
அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டுகள்லாம் செதுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய வந்து ஃபேமிலியோடு அவங்க குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு இருந்திருந்தாங்க. இங்கே மேலே வந்து பெயிண்டிங் ஒர்க் நடக்குது இல்லையா, அதனால் வந்து நிறைய மூங்கி கம்பெலாம் வந்து நட்டுருந்தாங்க. பட் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். திடீர்னு ஏதாவது ஒன்று கரண்ட் தலையில் விழுந்தாலும் விழுந்துடும். இந்த இடத்துல நான் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு சம்பவம் நடந்ததுன்னு கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருந்துச்சு. எனக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அவங்களோட பையனோட பேர் வந்து விக்னேஸ்வரன் போல். அவங்களோட பையனை வந்து அவங்க அம்மா வந்து திட்டி திட்டி கூப்பிட்டாங்க. அது என்னைய கூப்பிட்ற மாதிரி இருந்தது. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த கோவிலில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல நல்ல விஷயங்கள் அந்த சிலைகளில் வந்து இருக்குது. ஒரு ஸ்டோரி மோடில் தான் இவங்க வந்து இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு இடத்துல நின்று அதை படித்து பார்க்கலாம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு பின்பக்கம் சுற்றி வந்து செடிகள்லாம் வச்சுருக்காங்க. தென்னை மரம், மாமரம், பலாமரம், சப்போட்டா பழம், இந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்த நிலையில தான் இருக்குது. கொஞ்சம் இயற்கையும் அவங்க வந்து நல்லா பராமரிச்சிருக்காங்க. அப்படியே நான் வந்து போயிட்டுருக்கிறப்போ நம்ம அங்கே வாசலில் ஆசீர்வாதம் வாங்கணும் பார்த்தீங்களா, அந்த யானை அது டிஃபனுக்காக நடந்து வந்துக்கிட்டு இருக்குது. பட் நடக்கிறப்பயுமே வந்து அந்த டான்ஸ் ஆட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரிக்கிஷி மூமெண்ட்டை போட்டுக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்குது. பார்க்க அவ்வளோ ஜாலியாக இருந்தது. அந்த எலிஃபெண்ட்டு கிட்ட வரட்டும், உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த யானைக்கு எவ்வளோ வயசு இருக்குன்ட்டு சரியாக எனக்கு தெரிய எனக்கு சரியாக தெரியல. இந்த யானைக்கு எவ்வளோ வயசு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. பட் வந்து பார்க்க கொஞ்சம் வயசான யானை மாதிரி தான் சரியாக தெரியுது. ஒரு சில யானையை வந்து நம்ம வீடியோ எடுக்கிறப்ப டக்குன்னு எட்டி மேய்ச்சிரும். அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த யானை போனதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே நகர்ந்து அடுத்த கட்ட இடத்துக்கு போகலாம். அது மாதிரி நம்ம யானையை வந்து ஒரு சாதாரண அனிமலாக நம்ம நினச்சிடக்கூடாது. இங்கே ஒருத்தனை பாருங்கள். பட் யானை முன்னாடி வரப்போ ஓரமாக ஒளிஞ்சிருந்தான். யானை பின்னாடி போனதுக்கப்புறம் பின்னாடி போய் பார்க்குறான். இதெல்லாம் திமிரு தானே. சரி வாங்க, இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய சிற்ப வடிவங்களை நம்ம பார்க்கலாம். பெருமாள் வந்து காலை தூக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி, மகாலட்சுமி தாயார் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சியெலாம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பலா மரம் இருக்குது. அந்த பலா மரத்தில் பலாப்பழம் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒரு பலாப்பழம் கீழே கிடக்கு. கேட்டு போட்டிருக்காங்க. அப்படி இருந்தாலும் அந்த பக்கம் போக முடியாது. பட் இதே மாதிரி ஒரு மரம் வந்து எங்கள் வீட்லேயும் இருக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. பட் ஆனால் வாங்கினா அதுக்கு வந்து உரம் போடணும். பட் அதுக்கான இடமும் வந்து இல்லை. பலாப்பழம் உங்கள் வீட்டில் இருக்கா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இருந்துச்சுன்னா அப்படி அதுக்கு நீங்கள் என்னென்ன உரம்லாம் போடுறீங்க அப்படிங்கிறது நீங்கள் கீழே சொன்னீங்க அப்படின்னா அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் வருவீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோவில் வந்து kumbakonam பக்கத்தில் இருக்குது.
நீங்கள் இந்த kumbakonam வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் உப்பிலியப்பன் கோவில் எங்கே இருக்குன்ட்டு நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ரொம்பவே வந்து ஒரு ஃபேமஸான கோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உப்பிலியப்பன் மெடிக்கல் ஷாப்பு, உப்பிலியப்பன் நிறைய ஸ்டோர்ஸ்லாம் நிறைய கடைகளில் வந்து உப்பிலியப்பன் அந்த பேரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து யார்கிட்ட கேட்டாலுமே அவங்க வந்து சொல்லிவிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய அந்த பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டக்டர் கேட்டால் கூட சொல்லிவிடுவாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட ஈஸியாகவே வந்து உப்பிலியப்பன் கோவில் லொக்கேஷன் காமிச்சிரும். இருந்தாலும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு பெருமாள் கோவில். சிவன் கோவிலோட வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். பட் இன்னும் அதை நான் அப்லோட் பண்ணல, அதை எடிட் பண்ணிட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பெயிண்டிங் ஒர்க்கை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து இதை பாராட்டியே ஆகணும். கிட்டத்தட்ட இந்த ஓவியத்தில் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட பிரம்மதேவர் வரைக்கும் மூணு தலை, நாலு தலை, அஞ்சு தலை வந்து அவங்க வரைஞ்சி வச்சுருக்காங்க. அவ்வளோ வந்து உன்னிப்பாக கவனித்து அவங்க வந்து அதை பெயிண்டிங் பண்ணணும். அதுவும் அவங்க கண்ணில் படாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இதுக்கு நாம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கிளாப் பண்ணணும். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே பார்த்துட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். இப்போ வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மண்டபம் மட்டும் இருந்துச்சு. அந்த மண்டபத்துக்கு பின்னாடி தான் அந்த குளம் இருக்குது. இப்போ வந்து அந்த குளத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ அந்த குளத்துல போய்ட்டு நம்ம காலை நனைச்சிட்டு வந்துடலாம். பொதுவாக கோவிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்கே ஒரு குளம் இருக்குது அப்படின்னாவே குளத்துல காலை நனைச்சிட்டு தான் சாமி கும்பிட போகணும். பட் இங்கே வந்து உல்ட்டாவாக நடக்குது. நான் வந்து மறந்துட்டேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து உள்ளே சாமி கும்பிட்டவங்க தான். அங்கே சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து காலை நனைச்சிக்கிட்டு இருக்காங்க. வாங்க காலை நனைச்சி தண்ணி எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கா சூடாக இருக்கான்ட்டு நான் சொல்கிறேன். நல்லா பச்சை பச்சைன்னு பாசி பிடிச்சிருக்கு. தண்ணி நல்லா சுத்தமாக தான் இருக்குது. ஒரு சில மீன் குஞ்சுகளும் அது இருக்கிறது வந்து கேமராவில் தெரியல, பட் வந்து உள்ளார தெரியுது பார்க்குறப்ப. இந்த மாதிரி கோவில் தெப்ப குளத்தில் நம்ம வந்து இறங்க போகிறோம் அப்படின்னா காலை ஃபஸ்ட்டு அதில் வைக்கக்கூடாது, கையை தான் வைக்கணும். கையால் தண்ணியை தலையை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காலை வைக்கணும். பட் யாரும் அது மாதிரி செய்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம வந்து காலை வச்சா என்ன ஆகும்ன்ட்டு நீங்கள் கேட்கலாம். காலை உள்ளே விட்டோன்னே என்ன ஆச்சுன்னு நீங்களே வந்து பார்த்துருக்கீங்க. கால் வந்து ஈரமாயிடுச்சு.
இது யாருக்கு தெரியாது பாரு, பெரிய இன்ஜினியர் வேற, ஏழு வருஷம் உட்கார்ந்து படிக்கணும்.
தண்ணி வந்து நல்லா ஜில்லுன்னெலாம் இல்லை, நல்லா சூடாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து உள்ள சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு குளத்துல காலை நனைச்சிட்டு வெளில வந்தாச்சு. இந்த பூக்கடையில் தான் வந்து துளசி மாலை நம்ம வாங்கினோம். இந்த கடைக்கு வாசலில் தான் வந்து செருப்பையும் கழட்டி போட்டிருந்தோம். இப்போ செருப்பு போட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். உள்ளே இருக்கிற வீடியோ தான் வந்து நான் கவர் பண்ணேன். வெளில வர வீடியோஸ்லாம் நான் கவர் பண்ணலை. நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏத்தாப்புல வந்து பஸ்ஸு வருது. இங்கே பஸ் ஸ்டாப் அப்படியே இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கேயும் உங்களை இறக்கி விட்ருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பணிக்காக மூங்கி கம்பெலாம் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோவில் வந்து இந்த ஊரில் ரொம்பவே வந்து ஒரு ஃபேமஸான கோவில். இப்போ தான் நம்ம சேனல் வந்து வளர்ந்து கொண்டு வர ஒரு சேனலாக இருக்கிறதுனால என்னால் வந்து அவ்வளோ தைரியமாக வந்து எடுக்க முடியல. பயம்லாம் கிடையாது. சும்மா இந்த வீடியோ வந்து யாருமே வந்து முழுசாக பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே எஸ் ப்ரோ அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் வருவீங்களா மாட்டீங்களாங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீலாக் வந்து நல்லா ஹாப்பியாக வந்து போணுச்சு. இப்போ அடுத்து ஒரு சில கோவில் வீடியோஸ்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நாலு கோவில் வீடியோஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா செக் பண்ணி பாருங்கள். அதை நான் வந்து அப்லோட் பண்ணுறப்ப அதை நீங்கள் செக் பண்ணலாம். இதுக்கப்புறம் எந்த கோவில் வந்து நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நவகிரக கோவில்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது என்னோடய ஊரை சுற்றி நவகிரக கோவில் இருக்குது. அந்த கோவிலை வந்து ஒரு வீலாக எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க.
கவர்மெண்ட்டே வந்து நவகிரக கோவில்களுக்கு போகிறதுக்கு பஸ் வந்து தனியாக வந்து செப்பரேட்டாக விடுறாங்க. அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து போகலாம். இன்றைக்கி பார்த்த இந்த ஒரு உப்பிலியப்பன் தரிசனம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. நாளைக்கு நம்ம வேறு ஒரு அல்டிமேட்டான சூப்பரான ஹாப்பியான வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Have a nice day.